வாழ்க வளமுடன். பொதுவாக இறை என்ற பேராற்றலின் பிரிவுகளான ஆதிநிலை, விண், விண்துகள்கள் ஒருங்கிணைந்து தோன்றிய பஞ்சபூதங்கள், ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை தோன்றிய உயிரினங்கள் என்ற நான்கு பிரிவுகளையும் ஒன்று சேர்த்து இயற்கை என்று கூறுவோம். இயற்கை என்று கூறிவிட்டு எந்த நிகழ்ச்சியையும் இது இயற்கைக்கு அப்பாற்பட்டது என்று சொல்வதற்கு இல்லை. எல்லா நிகழ்ச்சிகளையும் இயக்கங்களையும் விளைவுகளையும் பொருட்களையும் கூர்ந்து கவனித்தால் ஆராய்ந்து தெரிந்து கொண்டு உணர்ந்து பயனை பெற வேண்டியது மனிதனுடைய ஆறாவது அறிவு. அத்தகைய பேரறிவை மனிதன் அடைந்திருக்க பிறகு ஏன் மனிதன் உலகில் துன்பப்பட வேண்டும்? ஏன் நோய்வாய்ப்பட்டு வருந்த வேண்டும்? வாழ்க்கை சிக்கலில் ஏன் சிக்கி தவிக்க வேண்டும்? இது இயற்கையா என்ற கேள்விக்கு சுவாமிஜி அவர்கள் ஏப்ரல் மாதம் 95வது ஆண்டு அன்பொழி தமிழில் விளக்கம் அளித்திருக்கிறார். அதை தொடர்ந்து நாம் வாசிக்க இருக்கிறோம். வாழ்க வளமுடன்.